ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை அன்னைக்கு நான் சாமி கும்பிட்டது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். திருவாதிரை நட்சத்திரம் வந்து சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மார்கழி மாதத்தில் வர திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு தான் நம்ம வந்து சுமங்கலி நோன்பு கொண்டாடுறோம். இதை வந்து சுமங்கலி பூஜைன்னே சொல்லுவாங்க, சுமங்கலி நோன்புன்னு சொல்லுவாங்க, திருவாதிரை நோன்புன்னு சொல்லுவாங்க, மங்கலிய நோன்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து கல்யாணம் ஆன பெண்கள் தங்களோட கணவர் வந்து நீண்ட ஆயுளோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நோன்பு எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகாத பெண்களும் நல்ல கணவன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோன்பு இருப்பாங்க. அப்படி நோன்பு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல கணவன் வந்து கிடைப்பாங்க. இந்த விரதம் வந்து நிலாவை பார்த்ததுக்கு அப்புறமா தன்னோட கணவர் கையால் நோன்பு கயிறு கட்டிட்டு இந்த விரதத்தை வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம். அன்னைக்கு வந்து நெய்வேத்தியமாக திருவாதிரை களி வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதோட ஏழு கறி கூட்டுமே வைப்பாங்க. Thanks for.